மகாத்மா காந்தி, இந்திரா காந்தி கொலைக்கு அடுத்தபடியாக இந்தியாவை உலுக்கிய சம்பவம் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் படுகொலைதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு மே இருபத்தோராம் தேதி சென்னைக்கு அருகில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த இந்த படுகொலை இந்திய அரசியலின் போக்கையே முற்றிலும் மாற்றி எழுதியது. நேயர்களே, ராஜீவ்காந்தி அவர்களின் படுகொலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் முதலில் நாம் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படும் இலங்கை நாட்டின் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முன்னாள் இந்திய பிரதமரது மரணத்திற்கும் இலங்கை நாட்டின் வரலாற்றுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறீர்களா? அதைத்தான் இந்த காணொளியின் வாயிலாக நாம் அறிய இருக்கிறோம்.
இலங்கை என்பது இந்தியப் பெருங்கடலில் உள்ள இந்தியாவின் ஒரு அண்டை நாடாகும். இங்கு தமிழர்களும் சிங்களவர்களும் பல தசாப்தங்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுள் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இவ்விரு பிரிவினருக்கும் இடையில் மோதல்களும் பல தசாப்தங்களாகவே இருந்து வருகிறது. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவை வரலாறு, அரசியல் மற்றும் சமூக பொருளாதார வேர்கள் கொண்டவை. இலங்கையின் வரலாற்றில் சிங்கள மன்னர்களும் தமிழ் பிரதேசங்களின் ஆட்சியாளர்களும் ஒருவரோடொருவர் போட்டியிட்டதற்கான குறிப்புகள் உள்ளன. குறிப்பாக போர்த்துகேயர், ஒல்லாந்தர் மற்றும் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் வெவ்வேறு சமூகங்களை வெவ்வேறு வழிகளில் கையாண்டனர்.
பிரித்தானியர்கள் தமிழர்களுக்கு கல்வி, அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுத்தது சுதந்திரத்திற்குப் பிறகு சிங்கள தேசியவாதிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழர்களின் குடியுரிமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு இலங்கையின் குடியுரிமை சட்டம் மூலம் பறிக்கப்பட்டது. இதன் காரணமாக சுமார் ஏழு லட்சம்க்கும் அதிகமான தமிழர்கள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டனர். அரசு திட்டங்களின் கீழ் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டனர். இது தமிழர்களின் பாரம்பரிய பிரதேசங்களின் மக்கள் தொகை அமைப்பை மாற்றியமைத்தது, மேலும் நிலப் பாதுகாப்பு குறித்த கவலையை ஏற்படுத்தியது. இது பொருளாதார ரீதியிலான பாகுபாட்டை வெளிப்படுத்தியது.
இலங்கையின் சுதந்திரத்திற்குப் பின் தமிழர்களின் அரசியல் உரிமைகள் படிப்படியாக குறைக்கப்பட்டன. தமிழர்களின் அரசியல் பிரதிநிதிகள் கொண்டு வந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. இதன் விளைவாக தமிழர்களுக்குச் சம உரிமை கிடைக்காது என்ற எண்ணம் வலுப்பெற்று தனிநாடு கோரிக்கை வலுப்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு இலங்கையின் அப்போதைய பிரதமர் S W R D Bandaranaike தனிச்சிங்கள சட்டம் என்ற சட்டத்தை இயற்றினார். இதன் மூலம் சிங்களம் மட்டுமே நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது. இதனால் அரசு வேலைகள், கல்வி மற்றும் நிர்வாகத் துறைகளில் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டனர். இதுவே தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிருப்திக்கு வழிவகுத்தது. இது தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கியது.
இது தமிழர்களிடையே பெரும் கோபத்தையும் எதிர்ப்புணர்வையும் தூண்டியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் தமிழர்களுக்கு எதிராக கடுமையான வன்முறைகள் வெடித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்று அன்று யாழ்ப்பாணத்தில் விடுதலைப் புலிகள் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று இலங்கை இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த நிகழ்வைத் தொடர்ந்து கொழும்பு மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் தமிழர்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட வன்முறை வெடித்தது. சிங்களக் குழுக்கள் தமிழர்களின் வீடுகள், கடைகள், வணிக நிறுவனங்கள் ஆகியவற்றை தாக்கிக் கொள்ளையடித்தன, தீயிட்டுக் கொளுத்தின. இந்த வன்முறை பல நாட்களுக்கு தொடர்ந்தது. இந்த கலவரத்தில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை இழந்து அகதிகளாக மாறினர்.
பல தமிழர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றனர். கருப்பு ஜூலை கலவரங்கள் தமிழர்கள் மத்தியில் தங்களுக்குச் சம உரிமை கிடைக்காது என்ற எண்ணத்தை வலுப்படுத்தியது. இது விடுதலைப் புலிகள் போன்ற ஆயுதப் போராளிக் குழுக்களுக்கு இளைஞர்களின் மத்தியில் ஆதரவு பெருகவும் ஆயுதப் போராட்டம் தீவிரமடையவும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இது பல தசாப்த கால உள்நாட்டுப் போருக்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக இனங்களுக்கிடையேயான நம்பிக்கையின்மை ஆழமாக வேரூன்றியது. இனப் பாகுபாட்டுக் கொள்கைகள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் இனப்பிரச்சினையை மேலும் சிக்கலாக்கியது. விடுதலைப் புலிகள் என்பது இலங்கையில் தமிழர்களுக்குச் சம உரிமையும் ஒரு தனி நாடான தமிழீழத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நிறுவப்பட்ட ஒரு ஆயுதப் போராட்ட அமைப்பாகும். இதன் நிறுவனர் மற்றும் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். இலங்கை அரசுக்கு எதிராக ஆயுதப் போராட்டம் மட்டுமே தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என்று நம்பிய இளைஞர்களால் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சிறிய குழுவாக இருந்த இது காலப்போக்கில் தரைப்படை, கடற்படை, கடற்புலிகள் மற்றும் வான்படை, வான்புலிகள் என விரிவடைந்து ஒரு பெரிய இராணுவ அமைப்பாக மாறியது. விடுதலைப் புலிகள் பல வழிகளில் ஆயுதங்களைச் சேகரித்தனர்.
இதுவே அவர்களின் போராட்டத்தை நீண்ட காலம் நடத்த முக்கிய காரணமாக இருந்தது. விடுதலைப் புலிகள் இலங்கை இராணுவத்தின் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி அங்கிருந்த ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை கைப்பற்றினர். இது அவர்களின் ஆயுத சேகரிப்பில் ஒரு முக்கிய முறையாக இருந்தது. விடுதலைப் புலிகள் வெளிநாடுகளில் உள்ள கருப்புச் சந்தைகள் மூலம் ஆயுதங்களை வாங்கினர்.
குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகள், தாய்லாந்து மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து ஆயுதங்கள் கப்பல் வழியாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டன. விடுதலைப் புலிகள் தங்களுக்கு தேவையான சில வெடிபொருட்கள், கண்ணி வெடிகள் மற்றும் சில சிறிய ரக ஆயுதங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் திறனைக் கொண்டிருந்தனர். குண்டுகள் மற்றும் எறிகணைகளை உருவாக்க பயன்படுத்திய தொழிற்சாலைகள் அவர்களுக்கு இருந்தன.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் தமிழ்நாட்டு அரசியலில் கொந்தளிப்பை ஏற்படுத்தின. இதை தணிப்பதும் இலங்கையில் வேறு எந்த வெளிநாடும் ஆதிக்கம் செலுத்துவதை தடுப்பதும் இந்தியாவின் முக்கிய பிராந்திய நலன்களில் ஒன்றாக இருந்தது. எனவே இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த வன்முறைகள் காரணமாக இந்தியா தமிழ் போராளி குழுக்களுக்கு பயிற்சி மற்றும் ஆயுத உதவிகளை வழங்கியது. ஆரம்ப காலங்களில் இந்திய அரசின் இராவுளவுத்துறையிடமிருந்து பயிற்சி மற்றும் ஆயுத உதவிகளைப் பெற்றனர். இந்த ஆயுதங்களின் உதவியுடன் விடுதலைப் புலிகள் உள்நாட்டுப் போரில் பல வெற்றிகளைப் பெற்றனர். ராஜீவ்காந்தி பிரதமரான பின்னரும் இந்த ஆதரவு சில காலம் தொடர்ந்தது. அப்போது இந்தியா தமிழ் மக்களின் உரிமைகளை அரசியல் ரீதியாக பாதுகாக்கும் ஒரு நடுநிலையான சக்தியாக பார்க்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு ராஜீவ்காந்திக்கும் இலங்கை அதிபர் ஜெயவர்தனாவுக்கும் இடையே கையெழுத்தான இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்திய அமைதிப்படை இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் தமிழ் போராளி குழுக்களின் ஆயுதங்களை களைந்து மாகாண சபைகளை உருவாக்கி ஒரு அரசியல் தீர்வை ஏற்படுத்துவது. ஆனால் விடுதலைப் புலிகள் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக ஏற்க மறுத்தனர். முக்கியமாக ஆயுதங்களை ஒப்படைப்பதிலும் அரசியல் அதிகாரப் பகிர்விலும் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. மற்ற இயக்கங்கள் ஆயுதங்களை கைவிடும்போது தங்களின் ஆதிக்கம் குறையும் என விடுதலைப் புலிகள் அஞ்சினர். விடுதலைப் புலிகள் தமிழர்களின் ஒரே பிரதிநிதிகளாக தங்களைத் தாங்களே கருதி வந்தனர். ஆனால் இந்திய அமைதிப்படை மற்ற தமிழ் குழுக்களையும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்த முயன்றது. இது புலிகளின் அதிகாரத்திற்கு சவாலாக அமைந்தது.
மேலும் இடைக்கால நிர்வாகக் குழுவில் விடுதலைப் புலிகள் பெரும்பான்மை இடங்களைப் பெற விரும்பிய போது அது சாத்தியமில்லாமல் போனதும் மோதலுக்கு வழிவகுத்தது. விடுதலைப் புலிகளின் தலைவர் பிரபாகரன் இந்தியா தங்களுக்கு துரோகம் இழைப்பதாக கருதினார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் இலங்கை தமிழர்களின் முழுமையான சுதந்திரத்திற்கான கோரிக்கையை நீர்த்துப் போகச் செய்வதாக அவர் கருதினார். இந்தியா தனித்தமிழீழக் கனவை கைவிடும்படி வற்புறுத்தியது பிரபாகரனை கோபப்படுத்தியது. அமைதியை நிலைநாட்ட வந்த படை ஒரு போர்ச்சக்தியாக மாறியது. இதன் விளைவாக இந்திய அமைதிப்படைக்கும் விடுதலைப் புலிகளுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. அமைதிப்படை விடுதலை புலிகளுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை நடத்தியது.
அமைதிப்படையின் சில செயல்பாடுகள் தமிழர்களுக்கு எதிரானதாக மாறியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. சில இடங்களில் பொதுமக்கள் மீது தாக்குதல், கற்பழிப்பு மற்றும் அடக்குமுறை போன்ற செயல்களில் இந்திய படை ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகின. இது தமிழர்கள் மத்தியில் இந்திய அரசு மீதான நம்பிக்கையை குலைத்தது. பல தமிழ் பொதுமக்களும் இந்த போரில் பாதிக்கப்பட்டனர். இந்த மோதல் விடுதலைப் புலிகள் இந்திய அரசு மீது கடும் கோபத்தையும் பகையையும் வளர்த்துக் கொள்ள முக்கிய காரணமாக அமைந்தது. இதுவே ராஜீவ்காந்தி படுகொலைக்கு வழிவகுத்த வரலாற்று சம்பவங்களின் தொடக்கப் புள்ளியாகவும் அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு ராஜீவ் காந்தியின் காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை இழந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு இலங்கை அதிபர் பிரேமதாசாவின் கோரிக்கையின் பேரில் இந்திய அமைதிப்படை இலங்கையிலிருந்து திரும்பப் பெறப்பட்டது. அமைதிப்படை திரும்பப் பெறப்பட்ட பிறகும் விரோதம் நீடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு ராஜீவ்காந்தி அளித்த ஒரு நேர்காணலில் தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் விடுதலைப் புலிகளை நிராயுதபாணியாக்குவதற்காக அமைதிப்படையை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவது குறித்து பரிசீலிப்பேன் என்று கூறினார். இதைத் தங்கள் இருப்புக்கு நேரடி அச்சுறுத்தலாக கருதிய விடுதலைப் புலிகள் அவர் மீண்டும் பிரதமராக வருவதைத் தடுக்க அவரை கொலை செய்ய முடிவு செய்தது.
ராஜீவ்காந்தியின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பல்வேறு தலைவர்களும் புலனாய்வுத்துறையும் எச்சரித்திருந்தன. இந்திய புலனாய்வு அமைப்புகளான raw, research and analysis wing மற்றும் இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆகியவை ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோதும் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோதும் இலங்கை தமிழ் தீவிரவாத அமைப்புகளிடமிருந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பலமுறை எச்சரித்தன. ஆனால் இந்த எச்சரிக்கைகள் உரிய கவனம் பெறவில்லை என்று கூறப்படுகிறது. ரோ அமைப்பின் தலைவராகவும் இராணுவ புலனாய்வு அதிகாரியாகவும் இருந்த ரமணன் தனது நினைவுக் குறிப்புகளில் ஜெர்மனி உளவுத்துறையிடமிருந்து வந்த ஒரு குறிப்பிட்ட எச்சரிக்கையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இலங்கையைச் சேர்ந்த வெடிகுண்டு நிபுணர் ஒருவர் சென்னைக்கு தொடர்ந்து சென்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் இந்த தகவல் அலட்சியப்படுத்தப்பட்டது. மேலும் கர்னல் ஹரிஹரன் விடுதலைப் புலிகளின் சதித்திட்டம் குறித்து புலனாய்வு அமைப்பை எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. பாலஸ்தீன விடுதலை இயக்கத் தலைவர் யாசர் அராபத் ராஜீவ் காந்திக்கு தனிப்பட்ட முறையில் விடுதலைப் புலிகள் அல்லது சீக்கிய தீவிரவாதிகளிடமிருந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் புலனாய்வுத்துறையின் ஒரு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுப்பிரமணியன் சுவாமி தனது புத்தகத்தில் விடுதலைப் புலிகளின் பிரதிநிதிகள் ராஜீவ்காந்தியை சந்தித்து அவருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் தமிழகத்திற்கு அவர் பயமின்றி வரலாம் என்றும் கூறியதாக எழுதியுள்ளார். இந்த சந்திப்புகளுக்குப் பிறகு ராஜீவ்காந்தி தனது பாதுகாப்பில் கவனக்குறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு இந்திய பொதுத் தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி போன்ற அதன் மாநில துணை அமைப்புகளின் சார்பாக ராஜீவ்காந்தி பிரச்சாரம் செய்தார். அப்போதைய தமிழ்நாடு ஆளுநர் பீஸ்ம நாராயண் சிங் தனது அதிகாரப்பூர்வ நெறிமுறைகளை மீறி ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து என்று இருமுறை எச்சரித்தார். ஆயினும் மே இருபத்தொன்று அன்று ராஜீவ்காந்தி ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் செய்த பிறகு அன்று இரவு எட்டு மணி இருபது நிமிடங்களுக்கு சென்னை பழைய மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு வந்து பின்னர் அங்கிருந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, மரகதம் சந்திரசேகர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஒரு வெள்ளை அம்பாசிடர் காரில் ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி பேரணியாக அழைத்துச் செல்லப்பட்டார். இரவு ஒன்பது மணி அளவில் போரூரிலும் பூந்தமல்லியிலும் இரண்டு தேர்தல் பொதுக்கூட்டங்களில் பேசிவிட்டு ஸ்ரீபெரும்புதூரை நோக்கி புறப்பட்டார். இரவு பத்து மணி அளவில் ஸ்ரீபெரும்புதூரை வந்தடைந்த ராஜீவ்காந்தி தனது காரை விட்டு இறங்கி உரை நிகழ்த்துவதற்காக மேடையை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அங்கு இந்திரா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மைதானத்தை நோக்கி நடந்தார் ராஜீவ்காந்தி. வழியில் பல நலம் விரும்பிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் அவருக்கு மாலை அணிவித்தனர். இரவு பத்து மணி இருபது நிமிடங்களுக்கு மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர் லதா கண்ணன் என்பவரும் அவருடைய பத்து வயது மகள் கோகிலாவும் ராஜீவ்காந்தி அவர்களை வரவேற்க நின்று கொண்டிருந்தனர். கோகிலா ராஜீவிடம் கவிதை ஒன்றை படித்தார். அடுத்து கொலையாளியும் விடுதலைப் புலிகள் இயக்க உறுப்பினருமான சல்வார் கமீஸ் அணிந்திருந்த தனு என்று அழைக்கப்பட்ட கலைவாணி ராஜரத்தினம் ராஜீவ்காந்தியை அணுகி வரவேற்றார்.
பின்னர் அவர் ராஜீவ் காந்தியில் கால்களை தொட்டு ஆசிர்வாதம் வாங்குவதைப் போல் குனிந்து திடீரென தனது ஆடையின் கீழ் கட்டப்பட்டிருந்த ஆர் டி எக்ஸ் வெடிபொருள் நிரப்பப்பட்ட பெல்ட்டை வெடிக்கச் செய்தார். அதனால் ஏற்பட்ட வெடிப்பில் ராஜீவ் காந்தி, கொலையாளி கலைவாணி ராஜரத்தினம் மட்டுமின்றி ராஜீவ் காந்தியின் மெய் பாதுகாப்பாளர் பிரதீப் கே குப்தா, மகளிர் காங்கிரஸ் தலைவர் சந்தானி பேகம், மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர் லதா கண்ணன், லதா கண்ணனின் பத்து வயது மகள் கோகிலவாணி, காங்கிரஸ் பிரமுகர் லீக் முனுசாமி, காவல் கண்காணிப்பாளர் கே எஸ் முகமது இக்பால், காவல் ஆய்வாளர்கள் எட்வர்டு ஜோசப் மற்றும் ராஜகுரு, காவலர்கள் எத்திராஜு, தர்மன், முருகன் மற்றும் சந்திரா, பதினேழு வயது கல்லூரி மாணவி சரோஜா தேவி, கமாண்டோ வீரர் ரவிசந்திரன்.
மற்றும் பார்வையாளர் டேனியல் பீட்டர், உள்ளூர் புகைப்பட கலைஞர் ஹரிபாபு ஆகிய பதினாறு பேர் உடல் சிதறி பலியானார்கள்.
மேலும் காவல் உதவி ஆய்வாளர் அனுசுயா டேசி உட்பட நாற்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இந்த படுகொலை உள்ளூர் புகைப்படக் கலைஞர் ஹரிபாபு என்பவர் படமாக்கியிருந்தார். அவரது கேமரா சம்பவ இடத்தில் அப்படியே காணப்பட்டது. ராஜீவ்காந்தி அணிந்திருந்த லோட்டோ ஷூக்கள் மூலம் அவரது உடலை ஜி கே மூப்பனார் அடையாளம் கண்டார். அவரது உடல் ஒரு காவல்துறை வாகனத்தில் ஏற்றப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக சென்னை அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. மே இருபத்தி இரண்டு நாள் ராஜீவ்காந்தியின் உடலுடன் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் தில்லி திரும்பினர். பின்னர் ராஜீவ்காந்தியின் சிதைந்த உடல் பிரேத பரிசோதனை, புனரமைப்பு மற்றும் எம்பாமிங் ஆகியவற்றிற்காக புது தில்லியில் உள்ள இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டது. மே இருபத்தி இரண்டு அன்று ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை ஒன்று பதிவு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு மே இருபத்தி நான்கு அன்று ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. இது நேரடியாக தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டது. அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் அவரது இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டனர். பின்னர் யமுனை நதிக்கரையில் உள்ள வீர்பூமியில் அவரது தாயார் இந்திரா காந்தி, சகோதரர் சஞ்சய் காந்தி மற்றும் தாத்தா ஜவஹர்லால் நேரு ஆகியோரின் சன்னதிகளுக்கு அருகில் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. மனிதர்களுக்கிடையில் மதம், இனம், மொழி, நிறம், வெற்றுப் பெருமை போன்றவற்றால் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்து பிரிவினையை உண்டாக்கி அப்பாவி மனிதர்களை மிருகங்களாக்கி அதனூடே உலகை ஆளத் துடிக்கும் அரக்கர்களே இது போன்ற மாபாதகங்கள் உலகம் முழுமைக்கும் நடைபெறக் காரணம். சிந்திப்போம், செயல்படுவோம்.